செந்தமிழே உயிரே நறுந்தேனே என் நாவினுக்குள் நீ நலம்தானே, உன்னை போற்றி பாடவோ இந்த ஒரு ஆயுள் போதுமோ, உன்னையே தினம் எண்ணியே நான் வளர்கிறேன் என்பது உண்மையே, நம்பி வந்தேன் உன்னையே உயரத்தில் நீ தென்னையே, உன் புகழ் அளக்கும் விண்ணையே என் தமிழ் அன்னையே, உம்மையும் அவையோரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். ஆணுக்கு பெண் உயர்ந்தவர் இல்லை, பெண்ணுக்கு ஆண் உயர்ந்தவர் இல்லை, மேன்மக்கள் கீழ்மக்கள் என்பது சாதியில் இல்லை, பிறப்பால் உயர்வு தாழ்வு ஏதும் இல்லை, அனைவரும் சமம், அதுதான் சமத்துவம். இதை சரியாக புரிய வைக்க ஒரு ஆயுதம் வேண்டுமல்லவா? அந்த அழிக்க முடியாத ஆயுதம்தான் கல்வி. சமத்துவத்தில் நாம் இன்னும் பலபடி முன்னேற வேண்டி இருக்கிறது என்றாலும் இதுவரை நடந்த மாற்றங்கள் அனைத்தும் கல்வியால் தான் வந்தது என்றால் அது மிகையாகாது. கீழ் சாதியை சேர்ந்தவன் என்று சொல்லப்படும் ஒருவன் கூட கல்வி கற்றால் மேல் சாதிக்காரனும் அவனை மதிப்பான் என்கிறார் பாண்டியன் நெடுஞ்செழியன் கிமு 3ஆம் நூற்றாண்டிலேயே இந்த புறநானூற்று பாடலில். வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே என்று. கீழ் சாதிக்காரன் என்று ஒதுக்கி தள்ளும் போதெல்லாம் மனதில் வெறியை வைத்து கொண்டு இடைவிடாது படித்து பாகுபலி படத்தில் பல்லாளத்தேவன் சிலைக்கு பின் எப்படி பாகுபலியின் சிலை மிக உயர்ந்து நின்றதோ அதே போல தன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன் உயர்ந்து நின்று தான் மட்டுமில்லாமல் சமுதாயத்தையும் உயர்த்தி சமத்துவத்தையும் உயர்த்தி காட்டிய ஐயா அம்பேத்கரிடம் கேளுங்கள், சமத்துவத்தில் கல்வியின் பங்கு எவ்வளவு பெரியது என்று. மன்னனுக்கு தன்னாட்டில் மட்டும்தான் சிறப்பு, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அப்படி கற்றவன் சென்ற இடங்களிலெல்லாம் தனக்கு மட்டும் சிறப்பை தேடிக்கொள்ளாமல் அந்த இடத்தையும் தன் கல்வியால் சிறப்பாய் மாற்றுகிறான். இன்றைய சமூகத்தில் ஒற்றுமையின்மை, சாதி மத பிரிவினைகள், குற்றச் செயல்கள், சகிப்புத்தன்மையற்ற நிலை என்பன எங்கெல்லாம் அதிகரித்து காணப்படுகிறதோ அங்கெல்லாம் கல்வி நிலை மோசமாக இருக்கிறது என்றே அர்த்தம். நமது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற முக்கூட்டமைப்பை ஒழுங்குபடுத்துவதே கல்விதான். ஏனெனில் சமூகத்தில் ஒரு மனிதனை சமூக கட்டுக்கோப்பிற்கு உரியவராக மாற்றுகின்ற பணியை மேற்கொள்வதே இங்கு கல்வி என்றால் அது மறுக்க முடியாத உண்மை. நாட்டை உருவாக்க காத்திருக்கும் பிஞ்சு உள்ளங்களில் வேற்றுமைகளை ஒழிப்பதற்காகத்தான் கல்விக்கூடங்களில் அனைவருக்கும் ஒரே சீருடை ஏற்படுத்தப்பட்டது. பிறப்பினால் யாருக்கும் பெருமை வராதப்பா, சிறப்பு வேண்டுமெனில் நல்ல செய்கை வேண்டுமப்பா என்ற புரட்சி கவிஞரின் வாக்கிற்கு இணங்க பிறப்பினால் வராத பெருமையை தன் செய்கையால் வர வைக்க முடியும். அது கல்வியால் மட்டுமே இயலும். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு எனும் காலத்தில், பெண்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காத காலத்தில், பெண்களை வேலை செய்யும் ஒரு இயந்திரமாக மட்டும் பார்த்து மக்கள் அறியாமையில் இருந்த காலத்தில், பெண்கள் கல்வி கற்க கூடாது என்றிருந்த காலத்தில், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இலைப்பிள்ளை கான் என்று கும்மியடி என்ற மகாகவி வாக்கிற்கிணங்க தன்னந்தனியாய் ஒரே ஒரு பெண்ணாய் ஆண்களுக்கு நடுவில் ஆண்களுக்கு இணையாக படித்து முதல் டாக்டர் பட்டம் பெற்ற முத்துலட்சுமி அம்மையாரை கேளுங்கள், சமத்துவத்தில் கல்வியின் பங்கு எவ்வளவு பெரியது என்று. ஒரு சமூகத்தின் முன்னேற்றம், சமூகத்தின் நகர்வு, சமூக வளர்ச்சி, எழுச்சி மற்றும் அபிவிருத்தி என்பனவற்றினை தீர்மானிக்கும் சக்தியாக கல்வியே காணப்படுகின்றது. நீங்கள் சாதி மத பேதத்திலும் உயர்வு தாழ்விலும் அடைபட்டு கொண்டிருந்தால் கல்வி எனும் அழிக்க முடியாத ஆயுதத்தை கையில் எடுங்கள். அந்த ஆயுதத்தை வீழ்த்த உலகில் வேறு எந்த ஆயுதமும் இல்லை. அம்பேத்கரை உயர வைத்ததும் முத்துலட்சுமி அம்மையாரை வளர வைத்ததும் இன்னும் பல மாவட்ட ஆட்சியாளர்களையும் அரசு அதிகாரிகளையும் அவர்கள் சாதி கட்டமைப்பிற்குள் இருந்து வெளிக்கொண்டு வந்து சமுதாயத்தில் உயர்ந்த இடத்தில் அவர்களை நிறுத்திய பெருமை கல்விக்கே சேரும். இவ்வளவு ஏன், என் சாதி மதத்தை பார்க்காமல் என்னை இங்கு நிறுத்தி பேச வைத்ததும் நான் கற்ற கல்விதான். இதுதான் சமத்துவத்தில் கல்வியின் அளப்பரிய பங்கு என்று கூறி, உண்மை மட்டுமே சரியானது, அதன் உயர்வே என்றும் வரமாவது, பொய்யின் இன்பம் கீழானது, நேர்மையின் வழியே முறையானது, மாற்றம் ஒன்றே நிலையானது, அதை ஏற்றால் வாழ்க்கை சுகமானது, வீழ்ச்சியும் வாழ்வில் உயர்வானது, வீழ்கின்ற அருவியே மேலானது, வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்று ஊர் சொல்ல வேண்டும், வாய்மையே நம் வழக்கம், அதனால் வாழ்க்கையே இனிக்கும், முடிவில் வணங்குவதே நல்ல பழக்கம், வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.